Hi எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to gayuvj channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா maravallikilangu murukku. ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியும் கூட. மரவள்ளிக்கிழங்குல வந்து தோசை, வடை இல்லைன்னா கிழங்கு வந்து பொரியல் கூட செஞ்சு சாப்பிட்ருப்போம். அப்படி இல்லைன்னா நார்மலாக வந்து ஆவியில் வந்து வேக வச்சு அதை வெறுமனே கூட சாப்பிட்ருப்போம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டான கிறிஸ்பியான ஒரு முறுக்கு தான். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மரவள்ளிக்கிழங்கை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேற ஒரு பவுலுக்கு இது எல்லாத்தையுமே மாற்றிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் தோல் எல்லாத்தையுமே வந்து நம்ம நீக்கிடலாம். இந்த முறுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு மெத்தடில் வந்து செய்யலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆவியில் வந்து வேக வச்சுட்டு முறுக்கு செய்யலாம். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பச்சை உள்ள கிழங்கை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ரைஸ் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இட்லிக்கு போகிற ரைஸாக இருந்தாலும் ஓகே தான். ரெண்டுத்தையுமே வந்து நம்ம மிக்சியில் ஒன்றா போட்டு அரைச்சாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா கிரைண்டர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து முறுக்கு வந்து செஞ்சுக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது வேக வச்ச கிழங்குல உள்ள எல்லா தோலுமே வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ஒரு மத்து வச்சு நல்லா கையாலே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நரம்பு இருக்கும். ஸோ அதையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இது நம்ம நல்லா வந்து வேக வச்சு எடுத்துங்கிறதுனால மிக்சியில் போட்டு அரைக்கணும்னு தேவையில்லை. முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு கையால் வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கையில் வந்து கட்டிகள் எதுவும் அடிபடாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய், ஆயில் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். கையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகம் வந்து லைட்டாக மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சீரகம், ஓமம் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். எள்ளு தேவைப்பட்டால் கூட நீங்கள் எள்ளும் கூட சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வந்து ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கிழங்கு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால அதுவே வந்து மாவுக்கு வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். ஸோ போதுமான அளவுக்கு தண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக மிக்ஸ் பண்ணாமல் ஓரளவுக்கு லூஸாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பிழியும் போது பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து முறுக்கச்சில் எதில் வந்து நம்மளுக்கு பிழிய விருப்பமோ அதில் வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார் அச்சு வந்து எடுத்திருக்கேன். போதுமான அளவுக்கு மாவை கையில் எடுத்து நல்லா உருட்டிட்டு முறுக்குக்குள்ளே ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஒன் பை ஒன் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். உங்களுக்கு டேரெக்டாக வந்து எண்ணெயில் பிழிஞ்சு விட முடிஞ்சால் அப்படியே வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து கரண்டியில் வந்து எனக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸில் வந்து முறுக்கு பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலே வந்து போட்டேன். நார்மலாக செய்கிற முறுக்கு போல் உடனே வந்து இது ஆயிலில் வந்து ஃப்ரை ஆகாது. ஒரு ஒரு செகண்டுக்கு வந்து கரண்டியோடைய முறுக்கை வந்து நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தனியாக வந்து ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. தீ அதிகமாக வச்சிட்டிங்கன்னா மேலே மட்டும் வெந்துட்டு உள்ளே வந்து சரியாக வேகாத போலவே இருக்கும். ஸோ ரெண்டு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு முறுக்கு மட்டும் நான் கரண்டியில் வந்து பிழிஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சாலும் ஓகே தான். அப்படி இல்லைனா உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ ஸோ நீங்கள் அதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சைட் பை சைட் முறுக்கு வந்து நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. எல்லா முறுக்குமே வந்து இதே போலவே பிழிஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான maravallikilangu murukku ரெடி. உங்களுக்கு maravallikilangu கிடச்சிச்சின்னா நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த முறுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கிழங்குல தான் செஞ்சு கொடுத்தீங்கன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.